Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்பு உளுந்து வச்சு ரொம்பவும் டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு காய வச்சு வச்சுருக்கேன். ஃபேன் காற்றுல நல்லா அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து நல்லா பொன்னிறமாக நல்லா செவந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை அப்படியே இப்போ பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம். நாம் உளுந்து எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். நான் பச்சை வேர்க்கடலை எடுத்ததுனால வறுத்து எடுத்துக்கிறேன். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா செவந்து நல்லா வறுபட்டு வரணும், தீயக்கூடாது. நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு நல்லா வறுந்து வரணும். அப்போ தான் நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே இப்போ மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை அப்படியே மிக்சர் ஜாருக்கு நல்லா மாற்றிட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க வேர்க்கடலையும் தோல் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா பல்ஸ் முள்ள அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பல்ஸ் முள்ள அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவுலேயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். அதில் 100 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடான உடனே நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் அந்த மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மாவு எண்ணெய் எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மிதமான சூட்டில் நம்ம இப்போ இதை உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே மாதிரி இருக்கிற மாவு எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். உளுந்து, வேர்க்கடலை எல்லாமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. உளுந்து வந்து இடுப்புக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங் கொடுக்கும். அதனால் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் சூப்பராக ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட. குழந்தைங்களுக்கு தினமும் ஒன்று ஒன்று கொடுங்க, ரொம்பவும் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.